பொள்ளாச்சி வழக்கில் தன்னை தொடர்புபடுத்திய விவகாரத்தில் 1 கோடி ரூபாய் மான நஷ்டஈடு கேட்ட நிலையில் யூடியூப் சேனல்கள் பதிலளிக்க ஜூன் 12ஆம் தேதி வரை அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள் மற்றும் பெண்களை கடத்தி சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து ஆபாச வீடியோ எடுத்து துன்புறுத்திய விவகாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த இந்த சம்பவம் தொடர்பான வழக்கில் 9 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கி கோவை மகளிர் சிறப்பு நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பளித்தது. இந்த நிலையில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தங்களை தொடர்புபடுத்தி அவதூறு கருத்துக்களை வெளியிட யூடியூப் சேனல்களுக்கு தடை விதிக்க கோரியும் 1 கோடி ரூபாய் மான நஷ்டஈடு வழங்க கோரியும் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன், அவரது மகன் பிரவீன் ஜெயராமன் உள்ளிட்டோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கு இன்று நீதிபதி குமரேஷ் பாபு முன்பாக விசாரணைக்காக வந்தபோது யூடியூப் சேனல்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய தங்களுக்கு அவகாசம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஜூன் 12ஆம் தேதிக்குள் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை அன்றைய தினத்திற்கே தள்ளி வைத்திருக்கிறார். அதுவரை இந்த விவகாரத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் எனவும் இரு தரப்பினருக்கும் நீதிபதி குமரேஷ் பாபு அறிவுறுத்தியிருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.